தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு இழப்பு தமிழ் சமுதாயத்திற்கு இழப்பு தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன் அவர்கள் அடக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு முன்னேற்றம் இல்லை இவர்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் அதற்காகத்தான் இப்படிப்பட்ட அடக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்துகிற மக்கள் எல்லாம் அரசியலில் ஒன்று சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்று இருபது ஆண்டுகளாக சொல்லி வருகின்றார் ஆம்ஸ்ட்ராங் அவர் சமீபத்தில் கூட நானும் அவரும் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியிலே கலந்த நேரத்தில் மருத்துவர் ஐயாவை பற்றியும் அவருடைய சிந்தனைகளை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் தெளிவாக அந்த கூட்டத்திலே பேசியிருக்கின்றார் அதில் மட்டுமல்ல பல தருணங்களில் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள் அவருடைய மறைவு மீண்டும் சொல்கின்றேன் தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன் காரணம் ஒரு சில சமூக நீதியை வைத்து அரசியல் செய்து கொண்டு வாக்குகளை பெறுகின்றார்கள் ஆனால் உண்மையான சமூக நீதி அடக்கப்பட்ட மக்கள் அவர்களெல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் கல்வியிலே வேலை வாய்ப்பிலே பொருளாதாரத்திலே இன்னும் போனால் ஆட்சி அதிகாரம் வேண்டும் அந்த வகையில் நிச்சயமாக அவருடைய கனவை அவருடைய கனவு இந்த அடித்தளத்தில் உள்ள மக்கள் ஆட்சி வர வேண்டும் அதன் அதன் மூலமாக வளர்ச்சி அடைய வேண்டும் தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய செய்கின்ற ஒரு சூழல் பல முறை சொல்லியிருக்கின்றார் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள் இரண்டு இருக்கிறது ஒன்று பட்டியலின சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்தது வன்னிய சமுதாயம் இந்த இரு சமுதாயங்களும் எண்ணிக்கையில் பார்த்தால் இருந்தால் நாற்பது விழுக்காடு இருக்கிறது ஆனால் ஆட்சி அதிகாரமோ வளர்ச்சியோ கல்வியோ வாய்ப்பையோ மிக தாழ்ந்து இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது இவர்களுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னுக்கு வர வேண்டும் என்று உண்மையான சமூக நீதி பெற வேண்டும் என்று நண்பர் ராம்சாங் அவர் சொல்லியிருக்கின்றார்கள் இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் மனதிலே ஆழமான ஒரு கருத்தாக இருக்கிறது அதை நிலைநாட்டுகின்ற வகையிலே உண்மையான சமூக நீதிக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம் அவர் அவருடைய கொரூ கொடூரமான கொலை எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி இதற்கு முழு விசாரணை நடத்த வேண்டும் இன்னும் சொல்லப்போனால் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் இதற்கு யார் பின்னணியில் இருக்கின்றார்கள் யார் ஏவி விட்டார்கள் இதற்கு என்ன யார் காரணம் இது போன்ற சம்பவங்கள் இதற்கு பிறகு நடக்க நடக்கக்கூடாது தமிழ்நாடு காவல்துறை இருக்கின்றார்கள் ஆனால் அவர் முழுமையான விசாரணை கொண்டு வருவார்களா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை மீது எனக்கு மரியாதை இருக்கிறது ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு எனக்கு நம்பிக்கை இல்லை கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவம் அறுபத்தி ஏழு பேர் மரணம் அடை மரணம் அடைந்தார்கள் கள்ளச்சாராய் அதில் சிபிசிஐடி விசாரணை நடத்தி ஒன்றும் வரப்போவது கிடையாது அதில் அரசியல் புள்ளிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அதில் அந்த கள்ளச்சாரை பெற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள் அந்த முழுமையான உண்மை வெளிவர வேண்டும் அதே போன்று இதில் இந்த சம்பவத்தில் முழுமையான உண்மைகள் வெளிவர வேண்டும் அதே போன்று இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை வேரோடு அழு அறுக்க வேண்டும் முதலமைச்சருக்கு கீழ் இருக்கிறது காவல்துறை சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த மாதம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை செய்யப்படுகிறார் ஒரு ஏழு நாட்களுக்கு முன்பு சேலத்திலே அதிமுக முக்கிய பிரதமர்கள் கொலை செய்யப்படுகிறார் நண்பர் ராம்சாங் அவர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார் நேற்று பாட்டாளிகள் கட்சியினுடைய நிர்வாகி கடலூர் மாவட்டத்தில் வெட்டப்படுகிறார்கள் இது தொடர்ந்து அன்றாடம் நடக்கின்ற சம்பவங்கள் நாம் கடந்துவிட முடியாது காரணம் இது முதலமைச்சர் கீழே இயங்குகின்ற காவல்துறை புதிதாக சென்னைக்கு ஒரு புதிய காவல்துறை ஆணையர் கமிஷனர் நியமனம் செய்திருக்கிறார் அருண் கொஞ்சம் நாள் கொடுக்கலாம் நிச்சயமாக அவர் உணர்வுபூர்வமாக அந்த வேலையை செய்ய வேண்டும் பொதுமக்கள் இந்த பீதியில் இருக்கின்றார்கள் அந்த பீதியை போக்க வேண்டும் மீண்டும் நான் சொல்கின்றேன் இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் ஒழித்தால்தான் இது போன்ற மரணங்கள் கொடூரமான கொலைகள் நடக்காது ஏன்னா எல்லாம் பயம் இல்லாமல் இருக்கிறாங்க அவங்களுக்கு அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி யாராவது செய்தார்கள் என்றால் ஒன்று ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து நீதிமன்றங்கள் அவர்களுக்கு மரண தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்கும் கொடுத்தால்தான் அந்த பயம் இருக்கும் இல்லைன்னா ஏதோ கொலை பண்ணுறாங்க போகிறாங்க ஆறு மாதத்துக்குள்ள வெளியில் வராங்க திருப்பி இந்த சம்பவம் நடக்கிறது கொலை செஞ்சது வேறு யாரோ ஆனால் சரண்டர் அண்ணது வேறு யாரோ இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம் அது இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்லணும் உளவுத்துறை தமிழ்நாட்டின் உளவுத்துறை இந்த இருபது நாட்களாக தமிழ்நாட்டினுடைய வந்து விக்கிரவாண்டி தொகுதியில இருந்துருக்காங்க அங்க ஒவ்வொரு கிராமத்திலும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க உளவுத்துறையில் அதுதான் அவங்க வேலையா இங்க இருக்கிற தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கை பார்க்கணும் பெரிய தலைவர்களுடைய உயிர் பாதுகாப்பு அவங்களாம் கொடுக்கணும் யாருக்கு அச்சுறுத்தல் இருக்க எல்லாமே கண்டறியணும் அதை விட்டுட்டு எந்த கிராமத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் எந்தெந்த கிராமத்தில் எந்த ஓட்டு அவங்களுக்கு வரும் எந்த ஓட்டு வராது எப்படி அது வாங்கலாம் யார் கொடுத்தா காசு கொடுத்தா அதை போகலாம் இதுதான் உழவுத்துறை வேலையா என்னை பொறுத்த வரைக்கும் அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் நான் உண்மையிலே நீங்கள் வேலை செய்யுங்க உண்மையாக இருங்க உங்கள் தொழிலுக்கு உண்மையாக இருங்க தமிழ்நாடு காவல்துறை வந்து ஸ்காட்லேண்டு யார்டுக்கு நிகரானது இன்னைக்கும் நான் அதை நம்புகிறேன் நான் நம்புகிறேன் நான் அந்த நம்பிக்கை போயிட்டு இருக்குது எனக்கு நல்ல நேர்மையான காவல் அதிகாரிகள் நல்ல பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க அவங்கள நியமனம் பண்ணுங்கள் நல்ல கொடுங்க பொறுப்பு கொடுங்க சுதந்திரத்தை கொடுங்க இண்டிபெண்டன்ஸை கொடுங்க அவங்களுக்கு அதனால் இது போன்ற இன்னொரு சம்பவம் யாருக்குமே நடக்கக்கூடாது சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தப்படணும் மக்கள் வந்து பாதுகாப்பு இருக்கணும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அதுதான் எங்களுடைய இன்றைய கோரிக்கையாக இருக்குது சிபிஐ சிபிஐ விசாரணையில் பாஜக நேரில் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்ன்றது பாஜக நேர்ல வந்து மத்திய உள்துறை அமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறாங்க இப்போ நீங்கள் நேரடியாக ஏன்னா திமுக கூட்டணியில இருக்கிறவங்களே சிபிசிஐ விசாரணை ஓகே அப்படின்னு தான் அரசியலாக்க விரும்பல நான் இந்த ஒரு சுயமான ஒரு சம்பவம் இருக்கு இது எங்களுக்கு என்னன்னா உண்மையை வெளியில வரணும் உண்மை வெளியில வரணும் இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் சொல்றாரு அதுக்கு நானும் வந்து உடந்தையா இருக்கு எனக்கும் நாங்களும் விரும்புறோம் அது சிபிஐ விசாரணை நடத்தணும்னு நாங்களும் சொல்றோம் அதே திருமாவளவனர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபத்தி ஏழு பேர் அங்கே இறந்துருக்கிறாங்க அந்த அறுபத்தி ஏழு பேரில் அறுபது பேர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர் ஆனா அப்போ வந்து சிபிஐ என்கொயரி வேண்டான்னு திருமாவளன் சொல்றாரு அப்ப அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயம் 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 தான் அதுக்கும் உண்மை வெளியில வரணும் இவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்க இதுக்கும் உண்மை வெளியில வரணும் அதனாலதான் எங்களுக்கு ஏன் சிபிஐ தமிழ்நாடு காவல்துறை மீது என்னன்னா மரியாதை இருக்குது நம்பிக்கை இல்லை நம்பிக்கைன்னா இதுல யார் யார் உடந்தையா இருக்கிறாங்க அரசியல் பிரமுர்கள் முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க யார் யார் உடந்தையா இருக்கிறாங்க இதெல்லாம் வெளியில வரணும்னா உண்மையான சிபிஐ விசாரணை நடந்தாதான் தெரியும் அது வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு கீழ் எங்குகின்ற காவல்துறை சட்டம் ஒழுங்கு அவர் தான் பொறுப்பு இல்லை ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த ஒரு மாதத்தில் கிட்ட நூறு நூற்றுக்கு மேலான கொலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த இது இந்த கொலைகளுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னு ஒரு பக்கம் மது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் இன்னொரு பக்கம் சந்துக்கடை இன்னொரு பக்கம் கஞ்சா காக்கெயின் ஹெரோயின் அபின் எல்லாமே போதைப் பொருட்கள் சரளமாக கிடைச்சிட்டு இருக்கு அமெரிக்காவில் என்ன போதைப் பொருள் இருக்கோ இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்குது அப்போ யார் காரணம் இதுக்கெல்லாம் யாருக்கு பொறுப்பு எடுத்துக்கணும் அதெல்லாம் டாஸ்மாக் கடை ஐயாயிரம் தான் இருக்குது தமிழ்நாட்டில் சந்துக்கடை இருபத்தாயிரம் கடை இருக்குது

ஈடுபட்டிருக்காங்களோ நிச்சயமா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்க வேண்டும் இதில் வந்து அதுக்காக தான் இது சிபிஐ விசாரணை நடந்தால்தான் முழுமையாக வரணும் விசாரிக்கட்டும் காவல் தமிழ்நாடும் விசாரிக்கட்டும் ஒன்றும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க ஆரம்பகட்ட விசாரணை இருக்கு ஆனால் முழுமையாக சிபிஐ தான் ஏன்னா இது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இது முழுமையான விசாரணை நடந்து ஏன் நான் சொல்றேன்னா இதுக்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது தடுக்கணும் அதுக்காகத்தான் முழுமையா விசாரணை நடந்தாதான் இது தடுக்கலாம். பிற்காலத்தில் வருகின்ற இது போன்ற ஏதாவது நிகழ்வுகளை தடுக்கலாம். ஒவ்வொரு தலையறனும் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? அந்த மாதிரி நான் அச்சுறுத்தல் ஈடுபட்டுட்டு இருக்கறோம். உலக அளவா ஈடுபட்டுட்டு இருக்கோம். 26 ವರ್ಷமா இருக்கறோம் நம்போ. சும்மா அச்சுறுத்தல் எல்லாம் இருக்கு. காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க ஆனாலும் இது போன்ற